ஹாய்ங்க. என்ன தான் இட்லி தோசைக்கெலாம் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சட்னி சாம்பார்லாம் வச்சாலும் ரொம்பவே ஈஸியாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சட்னி அப்படின்னா அது தேங்காய் சட்னி தான். ஸோ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு நான் ரெண்டு பல் பூண்டு குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன பீஸ் இஞ்சி, சின்ன சைஸுக்கு புளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், மூணு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஸோ இவ்வளோ தான். வாங்க செய்யலாம். தேங்காய் உடைக்கும் போது ஒரு சின்ன ட்விஸ்ட், தேங்காய் முழுசாகவே வந்துடுச்சு. ஓகே, நம்மளுக்கும் ஈஸி தான் வேலை. இப்போது இந்த தேங்காவோட அந்த பின்னாடி இருக்க தோலை மட்டும் நல்லா சீவிக்கோங்க. இல்லை அப்படின்னா அதை அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒயிட் சட்னி ஒரு மாதிரி கலர் வந்து நல்லா இருக்காது. ஸோ அதனால் அதோட தோல் எல்லாத்தையுமே நல்லா சீவிக்கோங்க. சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு தேங்காய் ஃபுல்லாக போட்டிங்க அப்படின்னா உடச்ச கடலை எவ்வளோ போடணுன்னா ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் தான் போடணும். நம்ம ஜாஸ்தி போட்டுட்டோம் அப்படின்னா தேங்காய் சட்னி ஒரு மாதிரி வழுவழுன்னு இருக்கும், நல்லா இருக்காது. ஸோ இப்போ நம்ம அரைச்சிடலாம். கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய், பச்சை மிளகாய், புளி, பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறமா கொத்தமல்லி. ஸோ இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்திட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி விட்டு அரைக்கணும். ஃபஸ்ட்டே தண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு சிலது அரைப்படும், ஒரு சிலது அரைப்படாது. பாருங்கள், நான் ஃபுல்லாக ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்ததுக்கு எவ்வளோ உடச்ச கடலை போட்டிருக்கேன். ஸோ அதனால் கம்மியாக போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக ஒயிட் கலரில் இருக்குங்களா. இது வந்து அந்த தேங்காவோட தோலை எடுத்தனால தான் வருது. நீங்கள் துருவி சேர்க்கும் போது அந்த டார்க் பார்ட் எல்லாமே துருவாமல் ஒயிட் பார்ட் மட்டும் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிச்சிடலாம். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையும் போட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் ஒரு சின்ன விஷயம் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் அந்த சட்னியோட ஃப்ளேவரை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணும். அது என்னன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், கலர் நல்லா அப்படியே சேஞ்ச் ஆகணும். இப்போவே போட்டுட்டிங்கன்னா அந்த கலர் வந்து நல்லா இருக்காது. ஸோ ஃபைனலாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரே ஒரு மிளகா வத்தல். ஸோ இதுதான் மிளகா வத்தல் சேர்த்திங்கன்னா தான் அந்த வத்தலோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சட்னியில் அப்படியே ஊற்றிட வேண்டியதான். பார்த்திங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. அவ்வளோதான். சுட சுட இட்லியோட இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.